இந்த தேர்தல் பத்திரம் என்ற உலகத்திலேயே மகா ஊழலை உருவாக்கி அது மூலம் ஊழலை நிர்வாகப்படுத்தி சிபிஐ, ஐடி, இடி எல்லாம் வைத்து அரசியலுக்காகவும் சம்பாதிக்கிறதுக்காகவும் மட்டும் நடத்துகிற ஒரு அரசாங்கம் இந்த ஒன்றிய அரசாங்கம். சிலர் கூறுகிறார்கள், இந்த தேர்தல் ஜனநாயகத்துடைய உயிரா சாவா என்ற தேர்தல் அப்படின்னு. நான் கூறுகிறேன், இன்றைக்கு இருக்கிற தகவல் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பினால் தேர்தல் பத்திரம் தகவல்கள் வெளிவந்த அடிப்படையில் நான் கூறுவேன், ஜனநாயகம் ஏற்கனவே செத்து விட்டது இந்த நாட்டில். இப்போ கேள்வி, இந்த தேர்தலில் செத்த பிணத்தை இவர்கள் திருப்பி வந்து சுடுகாட்டுக்கு கொண்டு போய் முழுமையா எரிக்க போறார்களா, இல்லை அப்பர் பெரிய புராணத்தில் அப்பர் அவருடைய தொண்டரின் மகன் வாழை இலையை உணவுக்கு வெட்ட போகும்போது பாம்பு கடிச்சு விஷத்தால் செத்த அந்த பையனை மந்திரம் சொல்லி சாமிக்கு வேண்டி அந்த பிணத்தை திருப்பி விஷத்தை வெளியெடுத்து உயிருக்கு கொண்டாந்த போது கொண்டாந்தபடி இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த செத்து போய் கிடக்கிற ஜனநாயகத்தை திருப்பி இந்தியா கூட்டணி உயிருக்கு கொண்டு வர முடியுமா என்றதுதான் இந்த தேர்வு தேர்தலுடைய முக்கிய கேள்வி. எனவே யாருக்கெல்லாம் நாட்டில் பற்று இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஜனநாயகத்தில் பற்று இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தமிழ்நாடு மேலே பற்று இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் உங்கள் குழந்தைகள் மோல் மேல் உங்கள் பேரப்பசங்கள் எதிர்காலத்துக்கு மேல் பற்றும் ஆர்வமும் இருக்கிறதோ, நீங்கள் அனைவரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேதி வாக்குச்சாவடிக்கு திரளாக சென்று அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு வெங்கடேசனுக்கு வாக்களிப்பீர்கள் என்று வேண்டி செய்வீர்கள் என்று நம்பி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.